ஹாய், ஹலோ, வணக்கம். இந்திய அரசியலமைப்பு காந்தி குடும்பத்தின் நாலாவது தலைமுறையினரும் அவமதித்து உள்ளதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி மற்றும் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் அவர்களின் சொந்த அரசியல் இலக்குக்காக இந்திய அரசியலமைப்பை அவமதித்ததாக டிடி நியூஸ்க்கு அளித்த நேர்காணலில் தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் நியூஸ் சேனலில் நேர்காணல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்று பேசியுள்ளார். அப்போது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியல் அமைப்பை மாற்றி விடுவார்கள் என்று காங்கிரசின் தொடர்ச்சியான குற்றச்சாட்டு குறித்து கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த மோடி, அரசியல் அமைப்புடன் முதலில் விளையாடியது இந்த குடும்பம்தான். பேச்சு சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் முதல் திருத்தத்தை கொண்டு வந்தவர் நேரு. அவரது மகள் இந்திரா காந்தி நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்யவும் பதவியை காப்பாற்றவும் அவசர நிலை பிரகடனம் செய்தார். பின்னர் அவரது மகன் ராஜீவ்காந்தி ஷா பானோவின் ரத்து செய்து அரசியல் அமைப்பை மாற்றினார். ஊடகங்களை கட்டுப்படுத்த சட்டத்தை கொண்டு வந்தார் என தெரிவித்தார். மேலும் கடந்த 2013 மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்த சட்ட மசோதாவின் நகலை ராகுல் காந்தி அனைவரின் முன்னிலையிலும் கிழித்தார். தொடர்ந்து அமைச்சரவையையும் அதனை திரும்ப பெற்றுக்கொண்டது என்று மோடி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய மோடி, விற்பனை செய்தவர் பிரதமராகும் வாய்ப்பை வழங்கிய அரசியல் சட்டத்தை உருவாக்கிய அம்பேத்கர் மீதும் அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள் மீதும் எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. இதுவே நமது ஜனநாயகத்தின் சக்தி. அரசியலமைப்பு சட்டத்தை நான் நீண்ட காலமாகவே கொண்டாடி வருகிறேன் என தெரிவித்தார். உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், பீகார், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் இன்று ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று வருகின்றன.